June பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
அவர் சொல்றாரு பெஞ்சமின் நெட்டன்யாகு நான் ஏன் அடித்தங்களுக்கு காரணம் சொல்றாரு. அது போல ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியுமா ஈரானால?
ம். ம்.
சரி, அதனால உனக்கு என்ன? அவன் பதினஞ்சு தயார் பண்றான், இருநூறு தயார் பண்றான். இதை ஏன் நம்ம கண்டிக்க வேண்டும் என்றால், நியூக்ளியர் சைட் இருக்க நாள்லாம் அடிப்பான்னா அப்ப இந்தியா கிட்டே நியூக்ளியர் சைட் இருக்கு, இப்ப எங்கிட்ட எங்களே அடிப்பியா நீ? இப்ப ஈரான் வந்து சும்மா
நூறு நூறு ட்ரோன் அனுப்பிச்சு போய் சேதத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு தகவல் வெளியேறுகிறது. இப்ப
இப்போ என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன் இப்ப எங்களுடைய தலைவரை கொண்டதை பெஞ்சமின் நெட்டனையாக கொல்லுவோம் என்று ஐஆர்ஜிசி வந்து என்ன செஞ்சிருக்காங்க.
இதுக்கிடையே அமெரிக்கா வந்து இப்ப இந்த இந்த போருக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு எஸ்கேப் ஆயிருக்காங்க இல்லையா, அதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உங்ககிட்ட இருக்குல்லப்பா ஈரான் அணு ஆயுதம் வைத்து தப்பு என்று சொன்னால் உங்ககிட்ட இல்லாத அணு ஆயுதமா?
ம். ம்.
காசால பட்டப்பால்ல வெட்ட வெளிச்சத்துல பொதுமக்களை கொன்று குவித்ததுக்கு என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணாங்க அவங்க? அது போல ராணுவ ராணுவ தரைப்படை தலைவர் இருக்காருல்ல, அவர் மேஜர் ஜெனரல் முகமது பகேரி, அவரையும் என்ன செஞ்சிருக்காங்க, கொன்றிருக்கிறாங்க.
ஓ. ம். ம். ஓ.
மொசாத்துடைய வந்து உளவுத்துறை இந்த ராணுவ தலைவர்கள்லாம் இங்கதான் உறங்குறாங்க என்கிற தகவலை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக அவரை அஹ் கொலை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆறு நியூக்ளியர் சயின்டிஸ்ட், அவர் பேர்லாம் சொல்றேன், ஆறு நியூக்ளியர் சயின்டிஸ்டுங்க, ஆறு அப்துல் கலாம்.
ம்.
இப்படி புரிஞ்சுக்கிறீங்க, அப்துல் கலாம் எப்படிப்பட்ட பேரறிஞர், அதே போல ஆறு அப்துல் கலாம இருந்திருக்கிறது ஈரான்.
ஓ ஓ.
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முப்படைகளுடைய தலைவர்
ஓ. ம்.
அவரு ஜெனரல் ஹுசைன் சலாமி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு ahamed Sahib அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பழையபடி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்ப ஈரான் அதுக்கு தலையிட்டு இப்ப பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ட்ரோனை வந்து விட்டுருக்காங்க. அது இஸ்ரேல் பக்கம் பெரிய பாதிப்புன்றார்கள். ஆனா ஈரான் பக்கம் பார்த்தீங்கன்னா அதை விட பாதிப்பு போல் தெரிகிறது. ஒரு விமான நிலையத்தையே கொளுத்தி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? இது எங்க போய் முடியும்? எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, ஆக்சுவலா இது வளைகுடா போரை வந்து தொடங்கி விட்டது. இஸ்ரேலை பொறுத்தவரையில நான் யாரு சொல்லியும் கேட்க மாட்டேன், நான் தான் உலக சட்டாம் பிள்ளை, அமெரிக்கா தான் உலக சட்டாம்பை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அமெரிக்காவை வந்து வழிநடத்துறதே வந்து எங்களுடைய யூத மூளை தான், ஜியோனிச மூளைகள் தான். டொனால்டு ட்ரம்ப் எங்களை மீறி ஒரு ஒரு சின்ன பேனால ஒரு கையெழுத்து கூட போட முடியாதுங்கிற அளவுக்கு அவர்கள் இன்றைக்கு அந்த மமதையில வந்து பேசின பேச்சை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஈரானை தாக்குதல் செய்துவிட்டு அவ்வளவு அத்துமீறி உள்ளே நுழைந்து இருநூறு போர் விமானங்களை வைத்து நைட்டு நைட்டா தாக்குறாங்க. தாக்குன இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆறு முக்கியமான இடங்கள்.
ம், ம்.
அதுல தெஹ்ரானுக்கு இருநூறு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய நியூக்ளியர் சைட் அதை அடிச்சிருக்காங்க. அப்ப அணு ஆயுதத்தை வந்து என்ரிச் பண்ணக்கூடிய அந்த நியூக்ளியர் சைட்டை அடிக்கிறாங்கன்னா அது சர்வதேச ஒப்பந்தத்துக்குள்ள கட்டுப்பட்டு ஈரான் வந்து என்ரிச் பண்ணிட்டு இருக்கிறது. அதை அடித்து அதுல வந்து நியூக்ளியர் லீக்கேஜ் ஆயிருக்குன்னு சொன்னால் அப்ப எந்த மாதிரியான ஒரு கோரமான ஒரு தாக்குதல் இது? அப்ப இன்டர்நேஷனல் நாளா இப்ப எங்க போயிட்டது?
ம், ம்.
அதற்கு பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒரு காரணம் சொல்றார்.
ம், ம்.
இரவு தாக்கிவிட்டு அவங்க டைம்ல காலையில வந்து சொல்றார், ஈரான் வசம் நியூக்ளியர் வெப்பன் அணு ஆயுதம் இருப்பது இஸ்ரேலுக்கு ஆபத்து, இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு ஆபத்து, எனவே நாங்கள் தாக்கணும்.
ம், ம், ம்.
அப்போ நீனே ஒரு ஆபத்துன்னு நீ புரிஞ்சுக்கொள்வ, நீனே தாக்குவியா? அப்போ வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம், ம்.
ஈரான் செல்லதான் ப- பலமான அடி. கிட்டத்தட்ட ஆறு நியூக்ளியர் சயின்டிஸ்ட், அவர் பேர்லாம் சொல்றேன், ஆறு நியூக்ளியர் சயின்டிஸ்டுங்க, ஆறு அப்துல் கலாம்.
ம்.
இப்படி புரிஞ்சுக்கிறீங்க, அப்துல் கலாம் எப்படிப்பட்ட பேரறிஞர், அதே போல ஆறு அப்துல் கலாமே இருந்திருக்கிறது ஈரான்.
ஓ, ஓ.
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முப்படைகளுடைய தலைவர்
ஓ. ம்.
அவரு ஜெனரல் ஹுசைன் சலாமி, அவர் வீட்டுல அவங்க மனைவி மக்களோட வந்து தூங்கிட்டு இருக்காரு. அந்த சிவிலியன் அப்பார்ட்மெண்ட்ல இருக்காரு.
ஓ.
ஏதோ ஒரு லீவ் எடுத்து போயிருப்பார் போல. அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏவுகணை தாக்குதல், அவர் அந்த இடத்துலயே வந்து உயிர் பலியா இருக்கிறார்.
ம்.
அவருக்கு பதிலாக இப்போ முகமது பக்பூர் என்பவரை வந்து பதவி பிரமாணம் செய்யப்பட்டிருக்கிறது.
ஐயோ! ம்.
ஐஆர்ஜிசி உடைய தலைவர் அவரு. அதுபோல ராணுவ ராணுவ தரைப்படை தலைவர் இருக்காருல்ல, அவர் மேஜர் ஜெனரல் முகமது பகேரி, அவரையும் என்ன செஞ்சிருக்காங்க, கொன்றிருக்கிறாங்க.
ஓ. ம். ம். ஓ.
மொசாத்துடைய வந்து உளவுத்துறை இந்த ராணுவ தலைவர்கள்லாம் இங்கதான் உறங்குறாங்க என்பதைய தகவலை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக அவரை அஹ், கொலை செய்திருக்கிறார்கள். சையத் அப்துல் ரஹீம் முசாவி அவரை வந்து இப்ப புதுசா என்ன செஞ்சிருக்காங்க, ராணுவ பிரிவுக்கு தலைவராக உடனே நியமித்திருக்கிறார்கள். ஆயத்துல்லா கமானி வந்து அதை அறிவித்திருக்கிறார். அப்ப என்னன்னா ரெண்டு முக்கிய தலைவர்கள், ஐஆர்ஜிசின்னு சொல்லக்கூடிய முப்படை தலைவர் பிரிவுடைய தலைவர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவரும் வந்து மரணம் அடைந்திருக்கிறார். அது போல ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பகேரியும் வந்து மரணம் அடைந்திருக்கான்னு சொன்னால் அப்ப இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இஸ்ரேல் நாங்க எது நினைச்சாலும் நாங்க செய்வோம். நான் கேட்கிறோம், அவன் அணு ஆயுதம் வச்சா உனக்கு என்ன வந்துட்டு? அவன் அணு ஆயுதம் வைத்திருந்தால் ஐநா சபையில போய் முதல்ல வந்துக்கிறேன்.
இல்ல, இப்ப அணு இப்ப என்ன இப்ப என்னன்னா பாகிஸ்தானும் அணு ஆயுதம் இரு- அணு ஆயுதம் இருக்கிறது. அதே போல ஈரானும் அணு ஆயுத சோதனையிலோ அல்ல அணு ஆயுத உற்பத்தி திற- உற்பத்தி செய்யக்கூடிய திறன் வந்து விட்டது. அந்த ஆபத்து தாங்க ஒரு சொல்லாடலை பயன்படுத்துறாங்கல்ல. இப்ப அதுதான் பிரச்சனைக்கான மூல காரணமா என்ன?
அப்ப இஸ்ரேல் தனி அணு ஆயுதம் இருக்கா இல்லையா?
உங்ககிட்ட இருக்குல்லப்பா, ஈரான் அணு ஆயுதம் வைத்து தப்பு என்று சொன்னால் உங்ககிட்ட இல்லாத அணு ஆயுதமா? காசால பட்டப்பால்ல வெட்ட வெளிச்சத்துல பொதுமக்களை கொன்று குவித்ததுக்கு என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணாங்க அவங்க? நிறைய நியூக்ளியர் வார் ஹெட்டை யூஸ் பண்ணிருக்காங்க. யஹியா சின்வார் சொல்லக்கூடிய ஹமாஸுடைய தலைவரை கொலை கொலை செய்வதற்கு பயன்படுத்துற ஆயுதம் எது? இஸ்மாயில் ஹனியான்னு சொல்லக்கூடிய ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவரை வந்து எந்த ஏவுகணையை வச்சு தகர்த்தாங்க? அந்த ஏழு மாடி பில்டிங்கை வந்து தகர்த்து தரமட்டமாச்ச, எப்படி அது? ஈரானுடைய அதிபர் அபுபக்கர் ரைசி அவர் எப்படி விமான விபத்துல வந்து அதுல மோதின அந்த ராக்கெட் எது, மிசைல் எது? அப்ப உலக தலைவர்களை எல்லாம் கொன்று குவித்து வந்து கொண்டிருக்கிறது. கடந்த எழுபது ஆண்டு கால வரலாற்றுல இஸ்ரேல் பக்கத்துல இருக்க லெபனான், சிரியா, ஜோர்டானு சுத்தி வர இருக்கக்கூடிய நாடுகளை வந்து குண்டு மொழி மழை பொழிந்து பல லட்சம் பேர்களை வந்து கொன்றொழித்திருக்கிறது. அத்தகைய அரக்க குணம் படைத்த அந்த இவன் சொல்லிறான் யாரு, நம்ம பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவன் வந்து வாயில வருது. அவனுக்கு என்ன மரியாதை? போரை வந்து போர் வெறியனாக இருந்து கொண்டிருக்கிறான், ரத்த காட்டராக இருக்கிறான். அவன் சொல்றான் ஈரான்ல வந்து அணு ஆயுதம் இருக்கு. ஈரான் எந்த எத்தனை நாட்டை தாக்குச்சு வரலாற்றுல? கடந்த நூறு ஆண்டுகள் வரலாற்றுல ஈரான் எந்த நாடும் படையெடுத்திருக்கிறா? ஈரான் ஈராக் போர் வந்தது தொண்ணூறுல, வளைகுடா வளைகுடா போர் என்று. அது அமெரிக்கா பிரிட்டன் எல்லாம் சேர்ந்து ஈரானை பயன்படுத்தி அடித்தார்கள் ஈராக்க. இப்படித்தான் ஈரான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப நீ ஈரானுடைய உரேனியம் இருக்கிறது, ஈரான்ல வந்து எங்களுக்கு அணு ஆயுதம் இருக்குன்னு சொன்னா நீ சர்வதேச நீதிமன்றத்தை வழக்காடு. அதுக்காக வந்து ஐஏஇஏ இருக்குல்ல, அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, ஐநா சபையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. சர்வதேச அணு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுதான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில இருக்கும் நிலையில் இப்ப அதை தொடங்கியிருக்காங்க போற. இந்த அணுசக்தியுடைய பாருங்க, இந்த Israeli offensive also targeted Iran's nuclear program. நியூக்ளியருடைய சைட்டை வந்து அடிச்சது மட்டும் இல்லாம killing six prominent nuclear scientist, அணு ஆயுதத்துடைய வந்து அறிஞர் அவங்க யாரு? அவங்க போர் முனையில் நிற்கக்கூடிய ஆட்களா?
ஓ ஓ.
எப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் வைங்க, போர் நம்ம விரும்பவில்லை, ஒரு பேச்சுக்காக சொல்றேன். ஜனாதிபதி அடிப்பீங்களா? சயின்டிஸ்ட்ல வந்து கொண்டு போடுவாங்களா? யாராவது போர் செய்வாங்களா? அந்த மாதிரி ராணுவ வீரர்கள் என்ன நினைச்சுவாங்க, வந்து போர் புரிவாங்க, இவங்களுடைய ராணுவ தலைவர்களை அவன் அடிப்பான். இவன் இங்க இருக்கக்கூடிய அறிவியல் ஆய்வாளர்களை நீங்க வந்து கொலை செய்யலன்னா எவ்வளவு வன்மம், வெறி. பாருங்க, nuclear scientist, prominent nuclear scientist, அவங்க வந்து கடந்த ரெண்டு மூன்று தசாப்தங்க தசாப்தங்களால வந்து ஈரானை வந்து உருவாக்கிய சிற்பிகள் அவங்கெல்லாம். அப்துல் ஹுமைத் மொனிச்சர் அவர் இறந்திருக்கிறாரு, அகமது ரிசா துல்பகாரி, அமீர் ஹுசைன் பக்கி,
ம்.
மொத்தா Abdul Aziz, Mohammad Mehdi Tehranchi, Fereydoun Abbasi, ஆறு பேர் இழந்து நிக்கிறாங்க. அப்ப என்ன செய்வான்?
ஓ.
திரும்ப அவன் தாக்குதல் பண்ணாம என்ன செய்வான்? தாக்கத்தான் செய்வான். இப்ப பாத்தீங்கன்னா ஆஹா பாத்தீங்களா இஸ்ரேலை தாக்குகிறது என்று ஒப்பா விடுவாங்க. யாரு? அமெரிக்கா, பிரிட்டனு, பிரான்ஸ் இவங்களுடைய கூட்டாளிகள்.
ம், ம். ம், ம்.
இரவோடு இரவாக இருநூறு விமான நிலையத்து விமானத்தை கொண்டுட்டு போய், போர் விமானத்தை கொண்டு போய் டெஹரான்ல இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில கொண்டு குண்டு மழை பொழிந்து எத்தனை பெண்கள் எத்தனை குழந்தைகளை வந்து இன்னைக்கு கொண்டிருக்காங்க. கொஞ்சமா அவனுக்கு அறிவு இருக்கா அவனுக்கு?
ம், ம்.
அப்ப என்ன, எங்களை மிஞ்சி யார் இருக்கா? நாங்க அயன் டோம் சிஸ்டம் வச்சிருக்கோம், நாங்க செக்யூரா சேஃபா இருக்கிறோம். இது அரபு நாடுகளை பயம் காட்டுறது.
ம், ம்.
இப்ப அரபு நாடுகள்னா டொனால்டு ட்ரம்ப்பை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து கத்தரு, குவைத்து, அப்புறம் சவுதி அரேபியா, இது எல்லாமே என்ன செஞ்சாங்க, யுஏஇ, துபாய், அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, நல்ல ஆற அமர வைத்து குளிர வைத்து நாங்க வந்து நட்புறவோட இருப்போங்கிற மாதிரி இந்த பிராந்தியத்துல வந்து டென்ஷனா இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி அவருக்கு பரிசு பொருளை அனுப்பி வைத்தார்கள். டொனால்டு ட்ரம்ப் பல லட்சம் கோடி ரூபாய் வந்து வர்த்தக உடன்படிக்கையில கையெழுத்து போட்டு போனாரு. போன கையோட அவரை குறை சொன்னார் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை.
ம், ம்.
பெஞ்சமின் நீ போற நிறுத்து காசால, காசா அப்பாவி மக்களை கொல்லாத அப்படின்னு சொல்லி ஒரு கண்டம் பண்ணாரு.
ம். ஆமா.
அங்கே நிலைநிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை எல்லாம் வாபஸ் வாங்கினாரு.
ம்.
அமெரிக்க துருப்புகளை வாபஸ் வாங்கினாரு. அந்த கோபத்துல அந்த சவுதி அரேபியா மன்னர்கள் மேல, சவு அரபு நாட்டுடைய மன்னர்கள் மேல கோபத்துல இருந்தாங்க யார்? இஸ்ரேலு.
ம்.
ராஜதந்திர நடவடிக்கையில வந்து அமெரிக்கா நம்மகிட்ட பிரிச்சுட்டாங்களேன்னு. இப்ப என்னன்னா அந்த கோபத்தை ஃபுல்லா எங்க காட்டியிருக்கான்? ஈரான்ல காட்டியிருக்கான். ஏன்னா ஈரான் வந்து ஹூத்தி அந்த யமனுடைய அந்த அவங்களுக்கு ரிபல்ஸுக்கு ஆயுதம் கொடுக்குறாங்க. என்ன ப்ரூஃப் ஆயுதம் கொடுத்தாங்க அவங்க? அது என்னப்பா ஒன்னா ஒன்ன சுத்தி பிரச்சனையா இருக்கு.
இல்ல, இப்ப லெபனான் இப்ப லெபனானுக்கோ சூடானுக்கோ பக்கத்துல உள்ள நான் அங்க உள்ள ஆயுத ஆயுத குழுக்களுக்கு பூராமே ஆயுதம் கொடுப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதுக்கிடையே அமெரிக்கா வந்து இப்ப இந்த இந்த போருக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு எஸ்கேப் ஆயிருக்காங்க இல்லையா, அதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜெனரல் குலாம் அலி ரஷீதுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா நெருக்கமானவர்.
ம்.
அவர் யாருன்னா, அவர் முக்கியமா வந்து காத்தமுல் அன்பியான்னு ஒரு இது இருக்கு. அதாவது பிரச்சாரத்துல இருப்பாங்கல்ல, அதாவது ஹெட் குவார்டர்ஸ் காத்தமுல் அன்பியான்னு சொன்னால் நபிகள் நாயகத்துடைய போதனையை சொல்லக்கூடிய ஒரு ஹெட் குவார்டர், ஒரு மென்மையான ஒரு அமைப்பு.
ம். ம்.
அந்த தலைவரை போய் என்ன செஞ்சிருக்காங்க இவங்க வந்து அவங்க வீட்லயும் குண்டை போட்டிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா ஐஆர்டிசி கமாண்டோடைய சுப்ரீம் லீடர் அல் சம்கானி அவங்களையும் அவரையும் என்ன செஞ்சிருக்காங்க, முற்றிலும் அதைத்தான் கேட்கிறாங்க.
ம்.
இது போன்ற அரசாங்கத்தை இவங்கெல்லாம் அரசாங்க தப்பு தான் கண்டிக்கக்கூடியவங்க. ஈரான் அரசு வந்து ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னா இவங்க கண்டிச்சு குறை, அவங்க மாதிரி ஆட்களையும் நீங்க போய் கொலை பண்ணியிருக்காங்களா, இது என்ன மாதிரியான போர் முறை அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்கும் போதுதான் இது வந்து ஆஹ் அவங்க அடிச்சிருக்கிறாங்க, இருநூறு விமானத்தை கொண்டு போய் ப்ரீசைஸா நீங்க வந்து அந்த லொகேஷன்ல அடிச்சிருக்கிறாங்க, அது உண்மைதான்.
ம், ம். ம்.
ஈரானும் என்ன செய்யும், திருப்பி ஆஹ் இஸ்ரேலை அடிக்கும், என்ன நடக்க போதோ தேவை தெரியவில்லை என்று பொத்தாம் பொதுவாக ட்ரம்ப் வந்து என்ன செஞ்சார், பதில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஓ. ம், ம்.
அது அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். இப்ப ஈரான் வந்து நூறு ஆஹ் அந்த இதை அனுப்பியிருக்காங்க, ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க.
ட்ரோன். இல்ல நூறு ட்ரோன் நூறு ட்ரோன் அனுப்பிச்சு அதுவும் ஒரு பேரழிவை நோக்கி போறது மாதிரி இருக்குல்ல. இவங்களும் கடுமையா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப அவங்க கொண்டு போடுவாங்க. இப்ப ஈரான் வந்து சும்மா
நூறு நூறு ட்ரோன் அனுப்பிச்சு போய் சேதத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு தகவல் வெளியேறுகிறது இப்ப.
இப்போ என்னன்னா பெஞ்சமின் நெத்தன் இப்ப எங்களுடைய தலைவரை கொன்றதை பெஞ்சமின் நெட்டனையாக கொல்லுவோம் என்று ஐஆர்ஜிசி வந்து என்ன செஞ்சிருக்காங்க, போட்டிருக்காங்க.
ம்.
இங்க இப்ப பெரிய இழப்பு இது.
ஓ.
ஈரானுடைய பேஸ் அடிச்சிருக்கிறாங்க, நியூக்ளியர் சைட்டுகளை அடிச்சிருக்கிறாங்க, அணு ஆயுத இதுல ஆறு இடத்தை அடிச்சிருக்காங்க.
விமான நிலையம்.
மொத்தம் ஒன்பது முக்கிய ஆஹ் அந்த டார்கெட்டை வந்து வந்து குறிப்பாத்து அடித்திருக்கிறார்கள்.
ம், ம்.
இப்ப போர் நடக்கலையே, இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த போர் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இவங்க போய்கிட்டு இருக்காங்க, அவங்க அந்த சைட்ல போயிட்டு இருக்காங்க.
ம்.
காசால கூட அந்த அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில வந்து சம்பந்தம் இல்லாம இன்னொரு போரை போய் அடிக்கிறீங்க. ஒரு நாட்டுடைய இறையாண்மையுடைய தேசம் அல்லவா ஈரானு. ஒரு நாடு வந்து சுபிட்சமா வாழ்ந்து இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, இறையாண்மை கொண்ட சாவரினிட்டி இருக்கு.
ம், ம்.
நீங்க இருநூறு போர் விமானத்தை கொண்டு போய் நீங்க அடிக்கிறீங்கன்னா அவன் திருப்பி அடிக்காம என்ன செய்வான்?
ம், ம், ம்.
ஈரான்கிட்டயும் வலிமை இருக்கா இல்லையா? என்னன்னா ஐயாயிரம் five thousand kilometre surface to surface continental ஸ்ட்ரைக்கரை வந்து பண்ணானா உனக்கென்ன வந்துட்டுப்பா. அவன் ஐயாயிரம் கிலோமீட்டர் பாயக்கூடிய பாலிஸ்டிக் மிசைலை வந்து உருவாக்குனானா.
ம், ம்.
அவன் சொல்றாரு பெஞ்சமின் நெட்டன்யாகு, நான் ஏன் அடித்தங்கிறது காரணம் சொல்றாரு. அது போல ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியுமா ஈரானால?
ம், ம். ம்.
சரி, அதனால உனக்கு என்ன? அவன் பதினஞ்சு தயார் பண்றான், இருநூறு தயார் பண்றான். இதை ஏன் நம்ம கண்டிக்க வேண்டும் என்றால், நியூக்ளியர் சைட் இருக்க நாள்லாம் அடிப்பான்னா அப்ப இந்தியா கிட்டே நியூக்ளியர் சைட் இருக்கு, இப்ப எங்கிட்ட எங்களே அடிப்பியா நீ? ஏன் சைனா கிட்ட இருக்கு, கொரியா நார்த் கொரியா சவுத் கொரியால தான் இருக்குதான் செய்யுது, அணு ஆயுதங்கள் இருக்கு, அங்க போய் அடிச்சு பாரா நீ.
ம், ம், ம்.
என்ன denuclearisation Pakistan, de denuclearising Pakistan and Iran.
ம், ம்.
ஈரானையும் பாகிஸ்தானையும் அணு ஆயுதமற்ற நாடாக மாற்ற வேண்டும் என்பது இந்த ஜியோனிச தீவிரவாதிகளின் நீண்ட கால திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்தும் முகமாக இப்ப வரம்பை மீறி என்ன செஞ்சிருக்காங்க, பொதுமக்களை கொன்றிருக்காங்க, குழந்தைகளை கொன்றிருக்காங்க, ஈரானுடைய முக்கியமான அணு ஆயுத விஞ்ஞானிகளை கொலை செய்திருக்கிறார்கள், ராணுவ கமாண்டர்களை தலைவர்களை வந்து கொன்றிருக்காங்க.
ஓ.
திருப்பி பதிலடி ரொம்ப மோசமா இருக்கும். இப்பவுமே நூறு ட்ரோன் அன்னைக்கு உடனே அனுப்பிட்டாங்க. அனுப்புறதுல அங்க ராணுவ முகாம்கள்ல தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம்.
அவங்க ராணுவ கிடங்கள்ல வந்து ஈரானுடைய அந்த ட்ரோன் வந்து மோதி இருக்கிறது. அது போல ஏர்போர்ட் அடித்திருக்கிறார்கள். பெஞ்சமின் நெட்டன்யாகு நாம் உயிரோட விடமாட்டோம் என்று சூழ்நிலைத்திருக்கிறார்கள். இந்த இதனுடைய எங்க பதிலடி வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது.
ஓ.
மீண்டும் இப்பதான் காசாவை அடி அடி அடிச்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தையாயிரம் ஆறு அறுபதாயிரம் பேரை கொன்றொழித்து ஒன்றரை லட்சம் பேரை காயமாக வைத்து பிறவி ஊனமாக வைத்துக் கொண்டு இருபது லட்சம் பேரை காசா விட்டு விரட்டிய இஸ்ரேல் மீண்டும் புதிய ஒரு வளைகுடா யுத்தத்தை தொடங்கி இருக்கிறது. எங்கே போய் முடியும் என்று நமக்கு தெரியவில்லை.
அந்த திசைவழி போக்கத்தான இப்ப உலகமே கவனிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் இருக்கட்டும், இப்ப இஸ்ரேல் காசா போர், உக்ரைன் ரஷ்யா, இப்படி உலகம் முழுக்க ஒரு போர் சூழல் போயிட்டே இருக்குன்னா இல்ல அணிசேரக்கூடிய சூழலும் ஏற்படும். அப்போ ஒரு திரும்ப ஒரு பெரிய உலக போர் மூடுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இது எந்த திசையை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு?
ஜியோ பாலிடிக்ஸ்ல சர்வதேச அந்த அரசியலை பொறுத்தவரையில ஆயில் வர்த்தகமும் ஆயுத வர்த்தகமும் மிக முக்கியமானது. அந்த எண்ணெய் வர்த்தகம் ஒன்று ரொம்ப முக்கியம், அது ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். அது அது போல ஆயுத உற்பத்தியும் ஆயுத கொள்முதல் இருக்க அது ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். இப்ப அதுல ரஷ்யாவுக்கும் European countries, rest of European கண்ட்ரிஸுக்கும் ஒரு ஒரு போட்டி இருக்கிறது. அமெரிக்கா ஆயுதம் வந்து விற்பனை அதிகமா இருக்குதா, ரஷ்யாவுடைய ஆயுத விற்பனையா இருக்கான்னு அந்த யூரோப்பியன் செக்டார்ல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அது ப்ராப்ளம் இருக்கு. இப்ப இஸ்ரேல் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல யாருடைய கள்ள குழந்தையா இருக்குன்னா அமெரிக்காவுடைய இதுலதான் இருக்கு. அப்ப இஸ்ரேலை வைத்து கொண்டுதான் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளை பயங்காட்டி அமெரிக்கா மிகப்பெரிய வர்த்தகத்தை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, செய்து கொண்டிருக்கு.
ம். ம்.
நான் கடந்த கொஞ்ச நேரம் சொன்ன மாதிரி இஸ்ரேல் உங்களை அடிச்சிருவான், குண்டு போட்டுருவான், எங்க ஆயுதத்தை வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓ.
இவங்க தப்பித்தவறி மீறி ரஷ்யாவுடைய வந்து ஒரு ட்ரீட் போட்டானா என்ன செய்வான், இஸ்ரேலை வந்து கூடுதலான ஆயுதத்தை வழங்கி அவங்க அடிக்க சொல்லுவான்.
ம். ம்.
அப்ப இதைத்தான் வந்து யுக்தியாக அமெரிக்கா கையாண்டு கொண்டிருக்கிறது. பழைய புஷ்ல இருந்து அது ஜூனியர் புஷ்ஷா இருக்கட்டும், அது போல நீங்க பில் கிளின்டனாக இருக்கட்டும், ஒபாமாவா இருக்கட்டும், எந்த பிரசிடென்ட் வந்தாலும் கூட கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலமாக அமெரிக்கா இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஐநா சபையில இஸ்ரேலுடைய அட்ராசிட்டிஸுக்கு எதிராக எத்தனையோ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட தீர்மானம். நீ வந்து போர் செய்யாதே, பக்கத்து நாடு அத்துமீறி நுழையாதே, பக்கத்து நாடு பேர் குண்டு பொழியாதே, அடுத்தவங்களுடைய டெரிட்டரிய ஆக்குப்பை பண்ணாதே, எல்லாத்தையும் வந்து என்ன செய்வான், டாய்லெட் வேஸ்ட் பேப்பர் மாதிரி கழுத்தி போட்டுருவான். நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வி. நீங்க பாத்தீங்கன்னா உக்ரைனுடைய ட்ரோன்ஸு நானூறுக்கு மேற்பட்ட ட்ரோன் அங்கே வந்து ஊடுருவி, ரஷ்யாவிலே ஊடுருவி அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய நாற்பத்தோரு மிக முக்கியமான இராணுவ விமானங்களை வந்து என் ட்ரோன் மூலமா சுட்டு வீழ்த்த பிறகு எவ்வளவு பெரிய பாதிப்பை உக்ரைன் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக பம்பாட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரஷ்யா. மிகப்பெரிய அங்க ஆயுதங்கள்லாம் கொட்டி தீர்க்கப்படுகிறது. இது எங்கே போய் முடியும்?
இந்த பூமி எவ்வளவுங்க தாங்கும்? இந்த பூமிங்கிற அந்த நம்முடைய நம்ம கோள் இருக்குத, நம்ம வசிக்கக்கூடிய பூமி பூலோகம், இதே நம்முடைய அப்பன் பாட்டன்கள் வந்து நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க?
ம், ம்.
கடந்த கால தலைமுறைகள் நமக்கு தங்க தட்டுல தந்திருக்காங்க. மரம், செடி, கொடி என்று கடல், மலை, இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள், தாவரங்கள், விலங்குகள்லாம் வந்து பாதுகாத்து தந்திருக்கிறாங்க.
ஓகே.
எக்கோ சிஸ்டம். நாம தங்க தட்டுல வச்சு நம்ம பேரம் பேத்தி கொடுக்க வேண்டியதில்லை, அட்லீஸ்ட் வெள்ளி தட்டுலயே வச்சு கொடுக்கணும்.
ஓகே.
நம்முடைய தலைமுறைகளுக்கு வந்து இதை அழிக்காம, மனித வளங்களை அழிக்காமல், குண்டு போட்டு நாசமாக்காம, அணுகுண்டத்துக்கு வீசி புல் பூண்டு முளையாம ஆக்கிடாம, எப்படி நம்முடைய முப்பாட்டல்கள் நமக்கு தந்தாங்களோ அது போல நம்ம பேரன் பேத்திக்கு கொடுப்போங்கிற கொஞ்சமாவது அக்கறை அந்த அந்த வல்லரசு நாடுகளுடைய தலைவருக்கு இருக்கா?
ம், ம், ம்.
இவர்கள் எதுக்கு கோட்டு சூட்டு போட்டு நிற்கிறாங்க நமக்கு தெரியல. மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இவனுக்கு இல்லையே.
ஓ ஓ
இல்ல என்ன அவசியம் வந்து ஈரானை அடிக்கிறதுக்கு இப்ப என்ன அவசியம் வந்துட்டு சொல்லுங்க.
ஓகே.
ஏதாவது அவனை இஸ்ரேல் தாக்குனானா? சர்வதேச ஒப்பந்தங்களை ஏதாவது மீறினானா ஈரானு? அவன் அவன் பாட்டுக்கு நாட்டை டெவலப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஈரானுக்கு மேல வைத்த எந்த அலிகேஷனுக்கும் வந்து எந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து நேரடியான ப்ரூஃப் இல்லைங்க.
ம், ம்.
ஹமஸை ஈரான் தான் இயக்கி இருந்தாங்க. எங்க இயக்கி, என்ன ப்ரூஃப்? லெபனானுடைய அந்த அவங்க ஹிஸ்புல் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஹிஸ்புல்லாவை வந்து அவங்க தான் இயக்குனாங்க, என்ன ப்ரூஃப்? யமன்ல வந்து ஹூத்திக்கு இப்படித்தான் சொல்லுவானுங்க.
ம், ம், ம்.
ஈராக்கை அடித்து சதாம் ஹுசைனை வந்து தூக்கில் தொங்கோடும் போது அவருடைய சதாம் ஹுசைனை கேப்சர் பண்ணி வாயில டார்ச் லைட் அடிச்சாங்க, டார்ச் லைட் வைத்து.
ம், ம்.
அப்ப என்ன சொன்னாங்க? Weapons of mass destruction. Saddam Hussein கையில வந்து பேரழிவு ஆயுதங்கள் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. எங்க இருந்துச்சு? ஒரு மண்ணாங்கட்டே இல்லை.
ம்.
இப்படி பொய்யும் புரட்டையும் சொல்லி பயமுறுத்தி அச்சுறுத்தி ஒரு போரை வந்து உருவாக்கி ஆயுதத்தை விற்பனை பண்ணணும், அதன் மூலமாக எண்ணெய் வளைய வளத்தை வந்து என்ன கைப்பற்ற வேண்டும்.
ஓ
இதுதான் போருக்குரிய முக்கிய அஜெண்டாவா இருக்குது.
ஓகே. இது வந்து நீங்க சொல்ல பார்க்கும்போது அது உக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், பாலஸ்தீனம் இஸ்ரேல் போராகவும், இஸ்ரேல் வந்து ஈரானை வம்புறுத்ததா இருக்கட்டும், இது வந்து ஏதோ ஒரு முடிவு நோக்கி செல்வதாக இல்லை. இது உலகத்துல வந்து வழக்கம் போல ஒரு அணி சேரும் கொள்கையும், ஒரு அணி சேரும் நாடுகளும் இருக்கும், அணிசேரா நாடுகளும் இருக்கும். ஆனால் இது உலகத்திற்கு சொன்னது போல் பூமி பந்திற்கு நல்லதல்ல. எதை நோக்கி செல்வது என்று தெரியவில்லை. உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய உலக பார்வையும் அப்படியே மக்களுக்கே விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேங்குது.
நன்றி.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.